டாக்டர், நார்மல் ஹெட்டேக்குக்கும் ஆனுரிசம் ஹெட்டேக்குக்கும் என்ன டிஃப்ரென்ஸ்?
தலைவலி எந்த வயசுல வருதுங்கிறத பொறுத்து தான் யூஸ்வலாக காரணம் என்னன்ட்டு டிசைட் பண்ணணும். ரொம்ப சின்ன குழந்தைகள்ல ஹைட்ரோகெஃபாலஸ்னு ஒரு கண்டிஷன் இருக்கு. இல்லாட்டி மூளையில சில கட்டிகளும் வரலாம் சின்ன குழந்தைகள்ல, அதனால அந்த மாதிரி தலைவலி வரலாம். Younger age group, teenage 20 to 30ஸ்ல யூஸ்வலாக தலைவலி வந்து மைக்ரேன் இல்லாட்டி டென்ஷன் ஹெடேக் இல்லாட்டி மற்ற இதர தலைவலிகள் இருக்கு. வாழ்க்கையில இந்த மாதிரி எனக்கு தலைவலியே வந்ததில்லை, அந்த மாதிரி ஒரு சிவியர் ஹெடேக் வந்து யூஸ்வலா அனியூரிசம் வந்து மூளையில ரத்த குழாயில ஒரு வீக்கத்தை தான் அனியூரிசம்னு சொல்லுவோம். அது வெடிச்சு போய் ரத்த கசிவு ஆச்சுன்னா சப்பரக்னாய்டு ஹெமரேஜ்னு ஒரு வியாதி வரும். அது சீரியஸான வியாதி. வயசாக வயசாக மூளையில ரத்த ஓட்டம் தடப்பட்டு போனால், கட்டிகள் வந்தால், டியூமர் கேன்சர் வந்தால், கிருமி தாக்கம் இருந்தால், அதனால கண்டிஷன்ஸ் வயசாக வயசாக கூடிக்கிட்டே போகும். யங் விமன்ல சில நேரம் இந்த பீரியட்ஸ்ல ப்ராப்ளம் இருக்கு அப்படின்ட்டு ஹார்மோனல் பில்ஸ் சாப்பிடுவாங்க. இந்த ஹார்மோனல் பில்ஸ் சாப்பிட்றதுனால வீனஸ் த்ராம்போசிஸ் சொல்லுவோம். மூளையில இருக்க சில சின்ன சின்ன ரத்த குழாய்கள்ல ரத்த ஓட்டம் தடப்பட்டு போகும். யங் விமன்ல ஒரு இம்பார்ட்டன்ட் காஸ் ஆஃப் ஹெடேக். பெர்சிஸ்டண்டா இருக்கு, இதுக்கு முன்னாடி தலைவலி வந்ததே இல்லை அப்படின்ட்டு ஒரு அன்யூஷுவல் ஹெடேக்கா இருக்கு அப்படின்னா உடனே போய் டாக்டரை பார்த்து அதுக்கு தேவையான இன்வெஸ்டிகேஷன்ஸ் பண்ணி சீரியஸான ஹெடேக் இல்லையே அப்படின்ட்டு கன்ஃபார்ம் பண்ணிக்கிறது நல்லது.